புனித ஹஜ் பெருநாள் கொண்டாடுவதன் காரணம் என்ன தெரியுமா? புனித ஹஜ் பெருநாள் எனவும் பக்ரீத் பண்டிகை எனவும் ஈதுல் அல்ஹா எனவும் அழைக்கப்படும் இந்த பண்டிகை உலக அளவில் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகையாகும். இந்த ஹஜ் பெருநாள் கொண்டாடும் வகையில் உலகின் பல பகுதிகளிலும் உள்ள முஸ்லிம்கள் அரேபிய நாட்டில் உள்ள புனித மக்கா நகருக்கு ஆண்டுதோறும் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்கின்றனர். முஸ்லிம்களின் நம்பிக்கையாகும். ஆதம் நபி என்ற முதல் மனிதரால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் பிற்காலத்தில் இப்ராஹிம் நபி என்பவரால் புதுப்பித்து கட்டப்பட்டது. அப்பொழுது இப்ராஹிம் நபி எதிர்கொண்ட பிரச்சனைகள், அதற்காக அவர் செய்த தியாகங்கள் என அனைத்தையும் நினைவுகூரும் வகையிலேயே இந்த ஹஜ் பெருநாள் தியாகத் திருநாள் என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமியர்களின் தூதுவராக நம்பப்படுபவர்களில் ஒருவர் இப்ராஹிம். இவர் சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய ஈராக்கில் வாழ்ந்து வந்ததார். நெடுநாட்களாக குழந்தை பாக்கியமில்லாமல் இருந்து வந்த இவருக்கு இறுதியில் இறைவன் அருளால் இவரின் இரண்டாவது மனைவி ஃபாசரா மூலம் ஒரு ஆண் மகவு பிறந்தது. இஸ்மாயில் என பெயரிடப்பட்ட அந்த குழந்தையின் வழி வந்தவர்களே இன்றைய அராபியர்கள். இப்ராஹிமின் மகன் இஸ்மாயில் பால்ய பருவத்தை அடைந்த பொழுது அவரை தனக்கு பலியிடுமாறு கடவுள் இப்ராஹிம் அவர்களுக்கு கனவின் மூலம் கட்டளையிட்டான். இதை பற்றி மகனிடம் கூறிய இப்ராஹிம் அவரின் அனுமதியோடு பலியிட துணிந்த பொழுது ஜிப்ரயீல் என்னும் வானவரை அனுப்பி இறைவன் அதனை தடுத்து ஒரு ஆட்டை இறக்கி வைத்த இறைவன் இஸ்மாயிலுக்கு பதில் அந்த ஆட்டை அறுத்து பலியிடுமாறு இப்ராஹிமிற்கு கட்டளையிட்டான். மேற்கூறிய இந்த சம்பவத்தின் அடிப்படையிலேயே தியாக திருநாள் அன்று ஆடு பலியிடப்பட்டு இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இப்ராஹிமின் தியாகத்தை நினைவுகூரும் வகையில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகைகள் நடத்துவதோடு இந்த நாளில் புத்தாடை அணிந்தும் தங்கள் வீடுகளில் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றை இறைவனின் பெயரால் பலியிட்டு அவற்றை 3 சம பங்குகளாக பிரித்து ஒரு பங்கை அண்டை வீட்டாருக்கும் நண்பர்களுக்கும் மற்றொரு பங்கை ஏழைகளுக்கும் கொடுத்துவிட்டு மூன்றாவது பங்கை தங்கள் தேவைகளுக்கு பயன்படுத்துகின்றனர். இதனை ஈகை திருநாள் என்றும் அழைக்கின்றனர்.